தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்களின் வெறுப்பை சம்பாதிக்கும் தமிழக வெற்றி கழகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மக்களின் வெறுப்பை சம்பாதிக்கும் தமிழக வெற்றி கழகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் பரபரப்பாக பேசப்பட்டது. விஜய் 150 தொகுதிகளில் வெற்றி பெறுவார், 180 தொகுதிகளில் வெற்றி பெறுவார் என்று கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் தற்பொழுது மக்களின் வெறுப்பை தமிழக வெற்றி கழகம் சம்பாதிக்க ஆரம்பித்துள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்கள் பிரச்சனைகளில் தலையிடுவது கிடையாது. குறிப்பாக தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போராட்டங்கள், அரசு ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம், இது பற்றி விஜய் வாய் திறக்கவே இல்லை. மின்கட்டண உயர்வு வாய் திறக்கவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அது பற்றி விஜய் எந்த வாயும் திறக்கவில்லை. நாள்தோறும் பாலியல் படுகொலைகள், பாலியல் பிரச்சனைகள் நடைபெறுகிறது. விஜய் வாய் திறக்கவில்லை. தமிழகம் முழுவதும் போதைப்பொருள், கஞ்சா, கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. விஜய் இதை கண்டிக்கவில்லை. விஜய் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடவும் இல்லை. தமிழகம் முழுவதும் விவசாய நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு விற்கப்படுகிறது. பரந்தூர் விமான நிலையம், கிருஷ்ணகிரி சிப்காட் ஆகிய பிரச்சனைகளில் விஜய் தலையிடவில்லை. ஆக விஜய் இளைஞர்களுக்காகவோ, மகளிருக்காகவோ, முதியோருக்காகவோ, மாணவர்களுக்காகவோ இதுவரை எந்த குரலும் கொடுக்கவில்லை. கட்சி ஆரம்பித்த பிறகு நான்கே நான்கு முறைதான் வெளியே வந்துள்ளார். இது பொதுமக்களுக்கு அதிருப்தியை கொடுத்துள்ளது. ஆக கட்சி ஆரம்பத்தில் பொதுமக்களிடமிருந்த வரவேற்பு தற்பொழுது இல்லை. தற்பொழுது மக்களுடைய வெறுப்பை தமிழக வெற்றி கழகம் சந்திக்க ஆரம்பித்துள்ளது. இதற்கு காரணம் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். அவர்கள் அரசியல்வாதிகள் போன்று செயல்படவில்லை, ரசிகர்கள் போன்றுதான் செயல்படுகிறார்கள். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பொதுமக்களுடைய அதிருப்தியை தமிழக வெற்றி கழகம் சம்பாதிக்கிறது. தற்பொழுது பொதுமக்களுடைய அதிருப்தியை தமிழக வெற்றி கழகம் சம்பாதித்து கொண்டிருக்கிற காரணத்தினால் வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு நடிகர் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன.